இது வந்துட்டு கொளத்தூர்.
ஓகே, உங்க பேரு?
என் பேர் ஐஷு.
ஓகே, இது எப்படி நீங்க பாத்தீங்க?
இது வந்துட்டு யூடியூப்ல தான் பார்த்தேன்.
ஸ்கிரிப்டடும் இல்ல, அவங்க எந்த ஸ்கிரிப்டும் எனக்கு கொடுக்கல. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, வீடியோ ஸ்டார்டிங்கே சொல்லிட்டேன், எனக்கு சாட்டிஸ்ஃபைனா சாட்டிஸ்ஃபைட்னு சொல்லுவேன், சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன் வீடியோன்னு சொன்னேன்.
Okay
கேர்ள்ஸ்னாலே இந்த ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா?
okay
so கண்டிப்பா நான் ரெஃபர் பண்ணுவேன்.
ரேண்டமா பார்த்துட்டு இருக்கும்போது உங்க வீடியோஸ் வந்துச்சு.
ஓகே
வேற யார் வீடியோஸுமே பார்க்கல, உங்களுக்கு பார்த்தேன். Like I was completely satisfied. Like நீங்க எல்லாம் கிளியரா ரிமூவ் பண்ணி கொடுத்துடுறீங்க.
ஓகே
சரி ஓகே சொல்லிட்டு வேற எந்த வீடியோமே நான் பார்க்கல, அப்படியே உங்க டைரக்டா புக் பண்ணிட்டேன்.
okay.
I was satisfied with that video.
Thank you so much. உங்க சர்வீஸ் நான் எடுத்ததுக்கு I'm totally satisfied.
வீடியோவை கரெக்டா எல்லாருமே பாருங்க கடைசி வரைக்கும். அப்ப இதுல உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கு, எந்த அளவுக்கு சால்வ் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
So உங்க சர்வீஸ் பத்தி சொல்லணும்னா லைக் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட it is like very very nice. நீங்க வந்துட்டு like just for money, just for காசு கொடுக்குறாங்க அதுக்குன்னு அப்படி செய்யாம லைக் inch இன்ச்சா ஒவ்வொரு பார்ட்டும் மெதுவா பண்ணி பெயின் இல்லாம நீங்க வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தீங்க.
Okay
அண்ட் எதுவுமே ஒரு நிட் கூட இல்லாம ஃபுல்லா கிளியர் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
And painless, like ரொம்ப பெயினாவும் நீங்க எடுக்கல, பார்த்து பார்த்து கொஞ்சம் பெயின் இல்லாம தான் எடுத்திருக்கீங்க.
okay okay, thank you.
So நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது.
Okay, நீங்க ஃபைனல் ஆஃப்டர் வீடியோ பார்க்க போறீங்க, வாங்க பார்க்கலாம்.
வீடியோ நிறைய பேர் பண்றாங்க இந்த சர்வீஸ், நீங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் பண்றாங்க சர்வீஸ்.
ஓகே,
ஆனா உங்க சர்வீஸ் நான் ஏன் பிக் பண்ணேன்னா, உங்க சர்வீஸ் ரொம்ப நீட்டா இருந்துச்சு. நீங்க
இப்பவே இந்த அளவுக்கு நமக்கு பேசுறாங்கன்னா வீடியோ முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன மனநிலையில பேசுறாங்கன்னு நம்ம கண்டிப்பா பார்ப்போம். எல்லாருக்கும் வணக்கம், welcome to Jasmine's Beauty lounge channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா நிக்சன் லைட்ஸ் வீடியோ தான் பார்க்க போறோம். எந்த இடம், எப்படி வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த கஸ்டமர் கிட்டே நம்ம கேட்போம் வாங்க. இது எந்த இடம்?
இது வந்துட்டு கொளத்தூர்.
ஓகே, உங்க பேரு?
என் பேர் ஐஷு.
ஓகே, இது எப்படி நீங்க பாத்தீங்க?
இது வந்துட்டு யூடியூப்ல தான் பார்த்தேன். ரேண்டமா பார்த்துட்டு இருக்கும்போது உங்க வீடியோஸ் வந்துச்சு.
ஓகே
வேற யார் வீடியோஸுமே பார்க்கல, உங்களுக்கு பார்த்தேன். Like I was completely satisfied. Like நீங்க எல்லாம் கிளியரா ரிமூவ் பண்ணி கொடுத்துடுறீங்க.
ஓகே
சரி ஓகே சொல்லிட்டு வேற எந்த வீடியோமே நான் பார்க்கல, அப்படியே உங்க டைரக்டா புக் பண்ணிட்டேன்.
okay
I was satisfied with that video.
okay
அதனால தான் உங்களை புக் பண்ணி டைரக்டா வர சொல்லியிருக்கேன்.
okay okay, thank you. கேட்டிருப்பீங்க கஸ்டமர் சொன்னதை. ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோ பார்த்து ஓகே பண்ணி இவங்க நம்ம கால் பண்ணதா சொன்னாங்க. அது மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்பவே இந்த அளவுக்கு நமக்கு பேசுறாங்கன்னா வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன மனநிலையில பேசுறாங்கன்ட்டு நம்ம கண்டிப்பா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு நம்ம வீடியோ பார்க்கலாம் வாங்க.
என்ன நினைக்கிறாங்க, எங்க தலையில பேன் கிடையாது, ஈர் மட்டும் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மை கிடையாது. பேன் வந்து அவ்வளவு சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நம்மளோட ஹேர்ல வாரும்போது 1-2 தான் வரும். ஆனா நம்ம தலையில நிறைய பேன் இருக்கும். அது நிறைய பேர் வந்துட்டு இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட வந்துட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் டவல் ட்ரை பண்ணுவோம். அப்ப அதை அவங்க கிட்ட காமிக்கும் போது இவ்வளவு பெயின் என் தலையில இருந்துச்சான்னு அவங்களே கேட்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியாது. சோ எல்லா தலையிலயும் அந்த பேன் ஈர் கண்டிப்பா இருக்கும். அது நீங்க வந்து பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். ஓகேவா? பாத்தீங்களா எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கு. இவங்களுக்கும் எல்லா லேயர்ஸ்லயுமே ஈர் இருக்கு. இந்த ஸ்டார்டிங்ல இருந்து எட்ஜ் வரைக்குமே இருக்கு. இப்படி இருக்கிற ப்ராப்ளத்தை கூட நாங்க சால்வ் பண்ணி உங்களுக்கு தருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு பிஃபோர் வீடியோ பார்த்தோம். இந்த கஸ்டமருக்கு எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு லேயர் லேயரா எடுத்து காமிச்சிருந்தேன், நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ வந்து இந்த சைடு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிச்சு, இந்த சைடு வந்து ட்ரீட்மெண்ட் இன்னும் முடியல. ஸோ இதுல பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, இந்த பக்கம் முடிச்சுட்டேன். லேயர் லேயரா உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருந்துச்சு, எந்த அளவுக்கு இப்ப ரிசல்ட் இருக்குன்னு நீங்களே பாப்பீங்க. நீங்க இந்த பக்கம் வீடியோ பாத்தீங்கல்ல, எப்படி ஃபீல் பண்றீங்க? ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு? இந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்களா நீங்க?
ஆமா, நான் ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியுது இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும். லைக் நல்லா நீட்டா எடுத்துட்டீங்க எல்லாமே, மோஸ்டா கிளியர், எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு almost.
Okay okay
And painless, like ரொம்ப பெயினாவும் நீங்க எடுக்கல, பார்த்து பார்த்து கொஞ்சம் பெயின் இல்லாம தான் எடுத்திருக்கீங்க.
okay okay, thank you.
So நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ஓகே, இனி மொத்த டிஃப்ரென்ஸும் மொத்தமா கிளியர் ஆகும்போது இன்னும் நீங்க நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. அப்ப எனக்கு நீங்க வந்துட்டு ஃபுல் ரிவ்யூவை கொடுத்துருங்க. ஓகேவா?
Sure sure sure.
Okay, இப்ப நீங்க பார்க்கலாம், இவங்க கிட்ட நான் உங்ககிட்ட வீடியோ எடுத்துட்டு இருக்கும் போதே இவங்க பேசும்போது அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நாங்க வீடியோ எடுத்து காமிச்சிருவோம், எந்த அளவுக்கு நாங்க இந்த பக்கம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு காமிச்சிருவோம். ஏன்னா அவங்க பேசுறது உண்மையா இருக்கணும்ல, ஜஸ்ட் அவங்க வீடியோக்காக பேசல. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நாங்க வீடியோ எடுத்து இந்த பக்கம் நாங்க கிளியர் பண்ணிட்டோம், நீங்க எந்த மாதிரி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு எல்லா கஸ்டமர்ஸ் கிட்டயும் நாங்க கேட்டுதான் நாங்க இந்த இது பண்றது. ஸோ அவங்க சொல்றது உண்மை. ஓகேவா? நீங்க பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு இருக்கு. இங்க பாருங்க, அதே ப்ரொசீஜர்ல உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இது பண்ணாதது இன்னும்.
ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இப்போ உடனே இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ரெண்டு பக்கம் இப்போ அந்த பக்கம் எடுத்து காமிச்சேன், இந்த பக்கம் இன்னும் பண்ணலை, இனி இந்த பக்கம் பண்ண வேண்டியது. ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் நீங்களே கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. இதையும் கிளியர் பண்ணிட்டு ஃபைனல் டோட்டலாக இவங்களோட 100% ரிசல்ட்டை கொடுக்கறது நீங்களும் பார்ப்பீங்க. முதல்ல வந்து ட்ரீட்மெண்டோட பிஃபோர் வீடியோ பார்த்தீங்க. அப்புறம் இடையில வந்துட்டு எந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம் பண்ணலன்றதுனால ஆஃப்டர் அண்ட் பிஃபோர் வீடியோ பார்த்தீங்க. இப்போ ஃபைனலா ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிடுச்சு இந்த கஸ்டமருக்கு. இப்போ என்னன்னா நீங்க ஃபைனல் ஆஃப்டர் வீடியோ பார்க்க போறீங்க, வாங்க பார்க்கலாம். லேயரா தான் நான் எடுத்து காமிக்கிறேன், சின்ன சின்ன லேயராகவே எடுத்து காமிக்கிறேன். இவங்க வீடியோ இடையிலையும் பார்த்தீங்க, ஸ்டார்டிங்லயும் பார்த்திருப்பீங்க எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு. இப்போ சின்ன சின்ன லேயராகவே நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இதுலயே உங்களுக்கு கிளியரா தெரியும் nits அண்ட் லைஸ் இவங்களுக்கு எந்த அளவுக்கு ரிமூவ் ஆயிருக்குன்ட்டு. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க மேம்?
நான் ஒரு ஐடி கம்பெனில ஹெச்ஆரா இருக்கேன்.
ஓகே, இந்த பிரச்சனை உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்கு?
ஆக்சுவலி எல்லா கேர்ள்ஸுக்கும்
ம்.
இருக்கிற மாதிரி ஸ்கூல் டைம்ல இருந்தே தான் இந்த nits அண்ட் லைஸ் எல்லாமே இருக்கு.
ஓகே.
ஸோ இது வீட்ல யூஸ்வலா பேரண்ட்ஸ் எடுப்பாங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது nits எல்லாம் விட்டுடுறாங்க இல்லையா? ஸோ இது ப்ராப்ளம் கண்டினியூ ஆயிட்டே தான் இருக்கு. லைக் ஒன்ஸ் எடுத்து கிளியர் ஆகி திருப்பியும் வருது, திருப்பியும் வருதுன்றப்போ சரி ஓகே இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனுக்காக தான் யூடியூப்ல சர்ச் பண்ணும்போது I came across your video.
ஓகே. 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 ம்.
So உங்க வீடியோல நிறைய பேர் பண்றாங்க இந்த சர்வீஸ், நீங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் பண்றாங்க சர்வீஸ்.
okay. ஓகே.
ஆனா உங்க சர்வீஸ் நான் ஏன் பிக் பண்ணேன்னா, உங்க சர்வீஸ் ரொம்ப நீட்டா இருந்துச்சு. நீங்க ஃபுல் ப்ராசஸ் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்றீங்க. ஸோ எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லையே.
ஓகே.
ஸோ அதனால ஓகே நான் வந்துட்டு இந்த சர்வீஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு எல்லாரும் கான்ஃபிடென்ட்டா இருந்துச்சு.
ம்.
அதனால தான் உங்களை கான்டாக்ட் பண்ணி சொன்னேன்.
ஓகே.
ஸோ உங்க சர்வீஸ் பத்தி சொல்லணும்னா லைக் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட it is like very very nice. நீங்க வந்துட்டு like just for money, just for காசு கொடுக்குறாங்க அதுக்குன்னு அப்படி செய்யாம லைக் இன்ச் இன்ச்சா ஒவ்வொரு பார்ட்டும் மெதுவா பண்ணி பெயின் இல்லாம நீங்க வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தீங்க.
ஓகே.
அண்ட் எதுவுமே ஒரு nits கூட இல்லாம ஃபுல்லா கிளியர் பண்ணி கொடுத்துருக்கீங்க. So thank you so much for your service. And more than a service, ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி இருக்கணும் கஸ்டமருக்கு சொன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்து ரொம்ப ரொம்ப நீட்டா எடுத்து கொடுத்தீங்க.
ஓகே.
Thank you so much. உங்க சர்வீஸ் நான் எடுத்ததுக்கு I'm totally satisfied.
Okay. எங்களோட ஸ்டாஃபோட ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு நீங்க ஃபோன் பண்ணும்போது?
Yeah, staff கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் பேசினப்போவே அவர் ஃபுல்லா வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இது இப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். அமௌண்ட்லாம் வந்துட்டு ஏத்தியோ குறைச்சோ அப்படியோ இல்லை, என்ன இருக்கோ, என்ன வீடியோ பார்த்துட்டு என்ன எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் ப்ரைஸ் சொன்னாரு.
ம்.
ஸோ அந்த ஃபாலோ அப் எல்லாமே ரொம்ப நீட்டா இருந்துச்சு, ரொம்ப கிளீனா இருந்துச்சு. ஆன் டைம் ஃபோன் பிக், சில பேர் வரேன்னு சொல்லிட்டு வராம இருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை. நான் நைட்டு கால் பண்ணி நீங்க வரீங்களா கால் கேட்கும் போது கூட அவங்க கால் எடுத்து நான் நாளைக்கு நான் வரேன், கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொன்னாங்க. மார்னிங் ஆன் டைம் வந்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. சர்வீஸ் இதெல்லாமே எல்லாமே நல்லா இருந்துச்சு. Thank you so much for your service.
நல்லா ஃபீல் பண்றீங்க. நீங்க யாருக்காவது ரெஃபர் பண்ணணும்னா முழு மனசா ரெஃபர் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. எங்க ஃபேமிலி, எங்க ரிலேட்டிவ்ஸ்லயே நிறைய பேர் கேர்ள்ஸ்னாலே இந்த ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பா நான் ரெஃபர் பண்ணுவேன். I refer Jasmine Beauty Lounge.
Okay, கேட்டிருப்பீங்க கஸ்டமரோட ரிவ்யூவை. இப்போ நம்ம கிட்ட வர எல்லா கஸ்டமர்ஸுமே அவங்க ஓனா அவங்க மனசுல என்ன படுதோ அதை தான் ரிவ்யூவா உங்களுக்கு தராங்க. நாங்க யாருக்குமே எதுவுமே சொல்லி தரது கிடையாது.
இது எதுவுமே ஸ்கிரிப்டடும் இல்ல, அவங்க எந்த ஸ்கிரிப்டும் எனக்கு கொடுக்கல. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, வீடியோ ஸ்டார்டிங்கே சொல்லிட்டேன், எனக்கு சாட்டிஸ்ஃபைனா சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்லுவேன், சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன் வீடியோன்னு சொன்னேன். ஸோ அவங்க எல்லாமே ரிமூவ் பண்ணி வீடியோ எடுத்து காமிச்சாங்க. ஸோ காமிக்கும் போது எல்லாமே ஒரு இடத்துல கூட இல்லாம டோட்டலா ரிமூவ் பண்ணதால டோட்டலி சாட்டிஸ்ஃபை சொன்னால தான் நான் இந்த வீடியோ கொடுக்குறேன். ஃபுல்ஃபில்டா தான் நான் இந்த வீடியோ கொடுக்குறேன். Thank you so much for the service அக்கா.
okay, எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இத மாதிரி உங்க வீட்ல இந்த ப்ராப்ளம் இருந்தா கூட நீங்க தயங்காம எனக்கு கால் பண்ணலாம். நான் உங்க வீட்டுக்கே வந்து உங்க கூடயே டிராவல் பண்ணி இந்த ப்ராப்ளத்தை நான் உங்களுக்கு சால்வ் பண்ணுவேன். அதுக்கு நீங்க எனக்கு கால் பண்ணாதான் இந்த ட்ரீட்மெண்ட்ல எனக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ என்னோட சேனல்ல என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க எனக்கு கால் பண்ணுங்க. நான் உங்க வீட்டுக்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்றேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.